ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் பண்ணது எல்லாமே வந்து தப்பு தான் மேடம், என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் வந்து ஏதோ வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணி வந்து வெண்பாக்காக வந்து கொடுத்து அது வந்து ஸ்கூலில் வந்து எல்லாருமே வந்து கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து பண்ணி கொடுத்தேன். மற்றபடி வந்து நான் வந்து எந்த உள்நோக்கத்தோடையும் வந்து நான் வந்து பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஹெட்மாஸ்டர்கிட்டே வந்து காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்குறேன் மேடம், என் பிள்ளைய மட்டும் வந்து அந்த 1 வீக் வந்து சஸ்பெண்ட் மட்டும் பண்ணாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் பண்ணதெல்லாம் நீ தப்பு, அவங்கக்கிட்ட வந்து காலில் விழுந்து வந்து கெஞ்சினா மட்டும் வந்து விட்டுருவாங்களா, அந்த குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தால் வந்து அடுத்து வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் உன்னுடைய வாழ்க்கையே வந்து முடிஞ்சு போயிருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எல்லாருமே வந்து தொலைச்சி இருப்பே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக வந்து கடுமையாக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம மல்லிகிட்ட இருந்துட்டு. சரி ஓகே சார், இங்கே இது என்ன வந்து மார்க்கெட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, ஸ்கூல் தானே, ஸ்கூலில் வந்து எப்படி வந்து பிஹேவ் பண்ணணும், என்னென்ன பேசணும், எப்படி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றுமே வந்து தெரியாதா, நீங்கள் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, உங்களை வந்து நாங்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வேறு வந்து கூப்பிட்டு அன்றைக்கி வந்து இது பண்ணிட்டோம் அந்த மாதிரியெல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து சென்ஸ்ன்றதே வந்து கிடையாதுங்க சார். ஒரு பொண்டாட்டிக்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும், அன்றைக்கி அந்த அம்மா வந்து சொல்லி சொன்னது வந்து அந்த ஆதரவற்ற ஆண்டி வந்து சொல்லி சொன்னது வந்து உண்மைதான் போல், கரெக்டாக நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய ஒய்ஃபை வந்து ட்ரீட் பண்ணிகிட்ருக்கீங்க. அன்னைக்கு வந்து அந்த கெஸ்ட் லெக்சர் கொடுத்தம்போதே வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து செம கோவத்தில் வந்து போயிட்டுருக்கீங்க. ஒரு பெண் வந்து ஏன் வந்து வேலைக்கு வந்து போகக்கூடாதா, அது வந்து ஏன் நீங்கள் வந்து ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை பார்த்து வந்து அந்த ஹெட்மாஸ்டர் வந்து கேட்குறாங்க, நீங்களே எப்படி இருந்தால் உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து சமுதாயத்தில் வந்து ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. சமூகத்தில் வந்து பெண்ணுக்கும் வந்து இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஹெட்மாஸ்டர் வந்து அந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தாங்க மேம், ஆனால் இருந்தாலும் இவங்க வந்து பண்ணது வந்து இப்போ வந்து தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னு மட்டும் சொல்லி சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து உங்களுக்காக கிஃப்ட்டு பண்ணுன்றதுக்காக வந்து அவங்க போய் வந்து வேலைக்கு போய் வந்து நேர்மையாக அதுவும் வந்து போய் தான் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து போய் சொல்லியோ வந்து திருட்டுத்தனமான வந்து எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஹெட்மாஸ்டர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சரி ஓகேங்க மேம், நாங்கள் வந்து என் பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வா வெண்பா வந்து நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாருங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஹாலில் வச்சு எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறாரு. யாரை வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை தாங்க. மறுபடியும் மறுபடியும் மல்லியை போட்டு எப்படியெல்லாம் வந்து கடுப்பேற்றணுமோ இல்லை கோவப்படுத்தணுமோ இந்த வீட்டை விட்டு துரத்தணுமோ அதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாங்க. இவ்வளோ பாரு, இப்போ வந்து பண்ணி கொடுத்தது ஏற்கனவே வந்து நம்மளை வந்து கோயிலுக்கு போகும்போது வந்து நம்மளை வந்து பெட்ரோல் ஊற்றி வந்து சாவடிக்கிறதுக்கு வந்து பார்த்தா சாப்பாட்டில், இப்போ வந்து ஸ்கூல் குழந்தைங்களை வந்து சாவடிக்கிறதுக்கு வந்து பார்த்துருக்கா. இவ வந்து என்ன தான் இப்படி வந்து பண்ணியிருந்தாலே வந்து இவளை வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து சொல்லிடுறாங்க. இல்லை இல்லைப்பா டாடா, இல்லை டாடா, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அப்போது வந்து முட்டையில் வந்து ஏதோ வந்து பண்ணது வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, வழக்கமாக கிச்சனுக்கே வந்து வராதவங்க அன்றைக்கி வந்து கிச்சன் வந்து வந்தாங்கன்னா அப்போ வந்து ஏதோ வந்து ஒரு சந்தேகம் இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டியும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து என்னடா தண்ணி குடிக்க கூட வந்து நாங்கள் வந்து கிச்சனுக்கு வந்து போகக்கூடாதா, இவ தான் வந்து அன்றைக்கி வந்து ஏதோ கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கிழிச்சிட்டு இருந்தா, அது கிழிச்சு தான் இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நின்றுட்டுருக்கு. அதனால தான் வந்து நான் வந்து தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து போனேன், அது வந்து ஒரு தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நீ வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பாத்திரத்தை கூட நீ வந்து தொடாத, நீ வந்து வேலை என்னவோ அதை மட்டும் செய்யி, தேவையில்லாமல் வந்து நீ சமைக்கிறேன் கிமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருந்த உனக்கு வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து டென்ஷனில் வந்து செம்ம டென்ஷனாக வந்து கத்தி விட்டு வந்து போய்ட்றாருங்க. சரி ஓகே, அப்படி கத்தி விட்டு வந்து போனவர் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சைலண்ட்டாக வந்து இல்லாமல் நான் வந்து இந்த வீட்டில் வந்து சாப்பிடவே வந்து மாட்டேன் அப்படின்னு வேறு வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு வந்து போய்ட்றாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.